திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையன் அண்ணா போற்றி, கண்ணாரமுதே கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, கைல மலையானே போற்றி போற்றி, திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி, திரு ஆரூரானே போற்றி, திரு ஐயாரப்பனே போற்றி, திரு ஆரூரானே போற்றி, திரு ஐயாரப்பனே போற்றி, அறம்வளர்த்த நாயகி தர்ம சம்பத்தினி மாரீஸ்வரர் பெருமான் போற்றி போற்றி, சிம்மப்பிரியா சமேத பசுபதீஸ்வர சுவாமி போற்றி போற்றி, சத்குரு சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகள் போற்றி போற்றி, நெரு ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகள் போற்றி போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அறம்வளர்த்த நாயகி சமேத மாரீஸ்வரர் ஆலயம் திருத்தையூர். தர்ம சம்வர்தினி அறம்வளர்த்த நாயகி 32 அறத்தை உபதேசம் பண்ண தேவி லோகமாதா பெரிய தேவி தர்ம சம்வர்தினி, தர்மம் காக்கும் அதர்மத்தை அழிக்கக்கூடிய தேவி. ஆடி மாதம் விசுவாவசு வருஷ நாம சம்வர்தன ஆடி மாத வெள்ளிக்கிழமை இரண்டாம் நாள் ஆடி வெள்ளி முதல் வார வெள்ளி பூஜை அபிஷேக ஆராதனை அம்மையப்பருக்கு மாரீஸ்வரர் எம்பெருமான். வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி அம்பிகையின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஆலயத்திற்கு வர இயலாதவர்கள் இந்த அம்பிகையினுடைய அருளை பெறுமாறு இந்த அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம் செய்யப்படுகின்றன. அம்பிகையின் ஆடி வெள்ளியில் ஆடியில் உதித்தவள் ஆடி வெள்ளிக்கிழமை பார்வதி தேவிகளுக்கு மிக மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை. ஆடி கடக மாசம் என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய மாதம், சந்திர பகவானுடைய மாதம் ஆடி மாதம் என்பது கடக மாசம், சந்திர பகவான். ஆகையால் இந்த கடக மாசத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மாதப்பிறப்பு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இன்று ஆடி வெள்ளிக்கிழமை சிறப்பு அபிஷேகங்கள் ஆராதனைகள் நடைபெற்று அம்பிகையினுடைய அருள் பேரருள் பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சிவாய நமோ நமக. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாது. ஜெகன்மாதாய வித்மகே சைலசுதாய தீமகி தன்னோ பார்வதி பிரச்சோதயாதே. தேவிய பிரம்மாண்ய வித்மகே மகாசக்தியே தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாதே. ஓம் சக்தி பராசக்தி மகாசக்தி சிவசக்தி விஷ்ணுசக்தி இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தியை நமோ நமக. அறம்வளர்த்த நாயகி தர்ம சம்பத்தினியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மகாராஜ்யே நமக. ஓம் ஸ்ரீ மாத்மாத்மனேத்மக நிர்மமதாய நமக. நிஸ்வாபயம் நமக. பவநாத்திர நமக. லோபநாத்திர நமக. நிர்விகில்பாய நமக. நிலசை குத்சாய நமக. நிஷ்ரோதாய நமக. நிர்லோபாய நமக. துர்காய நமக. சர்வமங்களாய நமக. ஓம் ஸ்ரீ தேவியை நமோ நமக. ஓம் பிரகிருத்தியை நமக. விகிருத்தியை நமக. சுரப்பை நமக. பரமாத்மிகாய நமக. சுசவே நமக. பத்மலாலாய நமக. பத்மாய நமக. காந்தாய நமக. கனகவல்லியாய நமக. கமலாய நமக. கனகவல்லியாய நமக. ஸ்ரீவித்யாய நமக. ஸ்ரீபிரியாய நமக. மகாவித்யாய நமோ நமக. மகாலட்சுமியை நமோ நமக. தனலட்சுமி நமக. தானியலட்சுமி நமக. விஜயலட்சுமி நமக. வீரலட்சுமி நமக. சந்தானலட்சுமியை நமோ நமக. ஐஸ்வர்யலட்சுமியை நமோ நமக. குபேரலட்சுமியை நமோ நமக. லட்சுமி தேவதாப்பியோ நமோ நமக. அறம்வளர்த்த நாயகி தர்ம சம்பர்தினியை நமோ நமக. ஓம் ஸ்ரீ தர்ம சம்பர்தினி அறம்வளர்த்த நாயகியை நமோ நமக.